அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். சில மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அவங்க மனைவியை அழைச்சிட்டு வந்தாரு. அவங்களுக்கு மார்பகத்தின் அடிப்பகுதி, அக்குள் பகுதி, இடுப்பு பகுதி, தொடை இடுக்கு இந்த இடத்துல எல்லாமே கருப்பா அட அடையா பட மாதிரி இருந்திருக்கு. அரிப்பு தாங்க முடியல டாக்டர், அவங்களால இதை வெளியே சொல்லவே முடியல, வெக்கப்படுறாங்க, வெளியே எங்கேயுமே போக முடியல, ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஏன்னா பப்ளிக்ல போயாச்சுன்னா அந்த இடத்துல கையை வச்சு சொரியறது கஷ்டப்படுறதுனால இவங்க டிராவல் பண்றது இல்ல, ஃபங்க்ஷனுக்கு எதுவுமே வர்றதில்ல அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட கம்ப்ளீட் ஹிஸ்டரி கேட்டபொழுது அவங்க குளிச்ச உடனே அந்த ஈரத்தை சரியா துவட்டாம பாத்ரூம்ல இன்னர்ஸ், பேண்டிஸ், ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க வெளியே வராங்க. ஏன்னா வீடு வந்து சின்ன வீடு அப்படின்றதுனால வெளியே வந்து ட்ரெஸ் மாத்துறதுக்கான வசதி இல்லை அப்படின்ட்டு. முக்கியமா நிறைய பேரு இந்த மாதிரியான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னால ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. அது படர்தாமரையாவும் இருக்கலாம் அல்லது வேறு ஏதேனும் பூஞ்சை நோய் தொற்றாவும் இருக்கலாம். நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிச்சதுக்கு அப்புறம் மார்பகத்தின் அடிப்பகுதி, அக்குள் பகுதி, இடுப்பு பகுதி, தொடை இடுக்கு போன்ற பகுதிகளை நல்ல காஞ்ச டவலால நல்லா ஒத்தி எடுத்து துடைக்கணும். அது மட்டுமே இல்லாம அந்த இடம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க இன்னர்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப இந்த Fungal Infection அல்லது ரிங்வார்ம் இன்ஃபெக்ஷன் வராம இருக்கும். நிறைய பேர் சொல்ற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நான் எத்தனையோ மெடிசன்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டேன், எத்தனையோ ஆயின்மெண்ட் வந்து யூஸ் பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு இந்த Fungal Infection திரும்ப திரும்ப வருது அப்படின்னு சொல்றதுதான். நீங்க பர்சனல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணாம இந்த Fungal Infection பிரச்சனையில இருந்து ஓவர் கம் ஆகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். பல முறை நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, பல களிம்புகள் போட்டாலும் சரி, பல மருந்துகள் சாப்பிட்டாலும் சரி, அதனால பர்சனல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்பகத்தின் அடிப்பகுதியில, தொடை இடுக்குல, இடுப்புல, அக்குள் பகுதியில எனக்கு அரிப்பு இருக்கு, இதை நான் எப்படி வெளியே சொல்றது அப்படின்னு நீங்க தயங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களை மட்டுமே இல்லை, உங்க கூட உள்ளவங்களையும் பாதிக்கும் அப்படின்றத நீங்க சரியா புரிஞ்சுக்கணும், சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ குளிச்சதுக்கு அப்புறம் நல்லா தொடச்சி உடம்பு காஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க முக்கியமா இன்னர்ஸ் மற்ற ட்ரெஸ் வந்து போடணுமே தவிர அந்த ஈரத்தோட நீங்க போடுறீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப Fungal Infection வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. இந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ அல்லது ரிங்வோர்ம் இன்ஃபெக்ஷனோ இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு symptomatic and constitutional homeopathic medicines நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவங்களுடைய நோயின் அறிகுறிகளுக்கு ஏற்ற மருந்துகள் கொடுத்தமிச்சேன். ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் அவங்க ரிவ்யூக்கு வந்தாங்க. இப்ப அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, பர்சனல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணாம சரியான மெடிசன்ஸ் எடுக்காம Fungal Infection பிரச்சனையில இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க ப்ராப்பரான treatment along with personal hygiene maintain பண்ணா இந்த மாதிரியான பிரச்சனையில இருந்து வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம். நன்றி, வணக்கம்.